ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை உன்னிடம் உன் அப்பா அப்படியே கூற வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணையின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் இப்பொழுது ஏற்பட்டு விட்டது. நீ நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டது உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றது. சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அதை உன் கைகளில் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த போது உன்னுடைய கை நழுவி சென்று விட்டது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இன்று நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். நீ உன் துணையை நினைத்து வருந்திக் கொண்டே இருப்பதனால்தான் அவர் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றார். இப்பொழுது அவருடைய மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது. உன்னுடைய பிரார்த்தனையால் நிறைவேற்றி உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்காகவே நீ விருப்பப்பட்ட அனைத்துமே செய்து கொடுக்கவே உன் அப்பா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் அளித்த வாக்குகள் அனைத்தும் உண்மையானது. உனக்கான நல்ல காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த முருகனப்பா ஆசியோடு முயற்சிகள் அனைத்தும் என்றுமே வீண் போகாது. உன்னுடைய கைகளில் கூடிய விரைவில் வெற்றி என்ற பொக்கிஷம் கிடைக்கப் போகின்றது. இனி வரும் காலம் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை மட்டும் நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். உன்னுடைய துணையும் உன்னை தேடி சீக்கிரம் நாடியும் வரப்போகின்றார். அவர் மனம் மாறி பெரும் மாற்றத்தை சந்தித்து விட்டது. சந்தோஷமாக வாழப்போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.